கவிஞர், இயக்குனர், வசனகர்த்தா, நடிப்பு கலைஞர் என்று பல்வேறு அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கவிஞர் பிருந்தா சாரதி அவர்களை ஐந்து நிமிடங்கள் வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
மிகச் சுருக்கமான ஒரு உரைதான்.
அவர் பேசிட்டு
நண்பர்களே,
இல்லை, நம்மளதை கட் பண்ணிப்போம்.
நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் பொறியாளராக பணியாற்றுகிறார் எழுத்தாளர் நெய்வேலி பாரதிக்குமார் அவர்கள். நெய்வேலியிலிருந்து கருப்பு வைரமான நிலக்கரியை வெட்டி எடுப்பதைப் போல இவர் அந்த ஊரிலிருந்து படைப்புகளை வெட்டி எடுத்து கொண்டு வந்து தமிழ் இலக்கிய உலகத்திற்கு வழங்கி வந்திருக்கிறார். இதுவரை பதினெட்டு நூல்கள் என்று அவருடைய பிரௌசர் அதில் நான் படித்தேன். பலவிதமான படைப்புகள், கவிதை, சிறுகதை, நாவல், திரைப்பட கட்டுரைகள், நாடகம், உலகளாவிய அறிவார்ந்த விஷயங்களை பற்றிய கட்டுரைகள், இப்படி எல்லா துறை சார்ந்தும் ஒரு படைப்பாளியாக தன்னை நிறுவியிருக்கிறார். ஒரு படைப்புலகம் ஒரு எழுத்தாளனுக்கு கொண்டாடப்படுகிற போது அவன் ஒரு துறையில் மட்டும் பணியாற்றியிருந்தால் அது போதாது. பாரதி குமாருடைய இந்த பணி, அவரை பற்றி ஒரு நாள் கருத்தரங்கம் ஒரு பல்கலைக்கழகத்தில் காலையில் பத்து மணிக்கு தொடங்கி சாயங்காலம் ஆறு மணி வரை நடந்தால் கூட அப்போதும் போதாது. அப்படி நடத்தப்பட வேண்டிய ஒரு படைப்புலக கருத்தரங்கினை நாம் மூன்று மணி நேரத்தில் நடத்தும் போது நேரப்பற்றாக்குறை ஏற்படுவது மிகவும் இயல்பானது. நான் என்னை மேடையேற்றிய போது எனக்கும் நேரம் தருவார்கள். நான் ஒரு இருபது நிமிடம் அரை மணி நேரம் பேசலாம் என்று தான் நினைத்தேன். ஆனால் வேறொரு நிகழ்ச்சியில் அதை நான் வைத்துக் கொள்வேன். அவருடைய அற்புதமான கவிதைகளை, அதாவது அவரை கடந்து நீங்கள் ஒரு இந்த இருபத்தைந்து வருடங்களில் ஒரு வாசகன் சென்று விட முடியாது. ஏதேனும் ஒரு பத்திரிகையில் பாரதிகுமாருடைய படைப்பை நீங்கள் படித்து தான் கடந்து செல்ல முடியும். இந்த இருபத்தைந்து வருடங்களில் அவர்கள் கரிகாலன் அவர்கள் சொன்னதைப் போல சிறு பத்திரிகை, பெரும் பத்திரிகை, ஜனரஞ்சக பத்திரிகை, சீரியஸ் பத்திரிகை எதையும் விட்டதில்லை. எல்லாவற்றிலும் தன்னுடைய சுவடுகளை பதித்து வந்திருக்கிறார். நான் ஒரு கவிதையை சொல்லலாம் என்று நினைத்தேன். அதை நண்பர் செஞ்சி தமிழினியன் அவர்கள் அற்புதமாக அந்த கவிதை, அவர் ஒரு ஆய்வு கட்டுரையை போல் எழுதி கொண்டு வந்து விட்டார். இங்கே பேசிய நம்முடைய குற்றியலுகர நாவலை பற்றி பேசிய கதிர்பாரதியாக இருந்தாலும் சரி, சிறுகதை தொகுதி சுசித்ரா மாறனாக இருந்தாலும் சரி, அற்புதமான ஒரு வாழ்த்துறையை சிறப்புரையை வழங்கிய கரிகாலன் அவருடைய படைப்புலகத்தை பற்றி ஒட்டுமொத்த பார்வையை வழங்கினார். இப்படி ஒவ்வொருவருமே அவரை சிறப்பாக பாராட்டும் பொழுது என்னுடைய வாழ்த்துறை இந்த அளவில் போதுமானது என்று நானே நிறைவடைந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி சார், thank you.
ஒரு நல்ல ஒரு பிஸியான ஷெட்யூல் உள்ள பர்சனாலிட்டி தான் நம்ம பிருந்தா சாரதி. சினிமாவில் இருந்த போதும் கூட ஹைக்கூ, கவிதைகள் அப்படின்ட்டு ஒரு இருபது ப கவிதை நூல்களாவது வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
பத்து
பத்து. ஆனால் பத்து வந்து ஒரு இருபது நம்ம சாதாரணமாக கொண்டு வர தொகுப்பில் வந்து இருபது தொகுப்பு வரும். எல்லாம் பெரிய பெரிய தொகுப்புகள். அது அவருடைய நிறைய தொகுப்புகளுக்கு நான் வந்து மதிப்புரை எழுதியிருக்கிறேன்.
மதிப்புரை
அவர் வந்து அவர் அழைப்பிதழில் வந்து அவர் பேரை போடலை, இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்காக வந்து அந்த அந்த தன்மை வந்து அவர்கிட்ட இருக்குது.
நான் பார்வையாளர் தான் வந்தேன்.
எப்பயுமே அவர் ஒரு எனக்கு ரொம்ப அவருடைய தன்மை அந்த இது பிடிக்கும். ஒரு ஈகோ இல்லாமல் வந்து எல்லாரோடையும் பழகிறது.